அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎன்பிஎஸ்சி மற்றும் அரசு தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கான எல்லா அப்டேட்டையும் அடுத்து என்ன அப்டேட் வரும் அப்படிங்கிறத நம்ம அஃபீஷியலாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு டைம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளியான கவுன்சிலிங் அப்டேட்டு உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதே நேரத்தில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியான அந்த combined technical services examination non interview போஸ்டுடைய result, இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட். ஸோ எம்ஏடபிள்யூஎஸில் உள்ளதும் ஏஇ எக்ஸாம் ரிசல்ட் தான். ஸோ இங்கேயும் இவங்க வெளியிட்டது டிஎன்பிஎஸ்சியில் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. எம்ஏடபிள்யூஎஸில் உள்ளது அந்த முனிசிபல் அட்மினில் உள்ள அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே உள்ள ஏஇ லெவலில் உள்ள போஸ்டிங்கான ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருந்தோம் இதை பற்றி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஏஇ உடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸில் ஏஇ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ கண்டிப்பாக அந்த எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங்கில் உள்ளவர் இந்த டிஎன்பிஎஸ்சி ஏஇல என்ன பண்ணிப்பார், அவர் இந்த மார்க் அதிகமாக வாங்கியிருப்பார். ஆனால் அவருக்கு நம்மளை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா இல்லை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு தெரியாது, ஒரு கன்ஃபியூஷனாகவே இருப்பார். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து கொஞ்சம் விரைவாக அந்த மார்ச் ஒன்று தான் அந்த இது ஆரம்பிக்குது, கவுன்சிலிங் ஆரம்பிக்குது டிஎன்பிஎஸ்சியில். அதுக்குள்ளே இவங்க ஒன் is to three ரேஷியோவிலையோ அல்லது ஒன் is to five ரேஷியோவிலோ counselling யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்கள இவங்க கால்ஃபர் பண்ணி பண்ணாங்கன்னா அந்த லிஸ்ட்டை வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ நமக்கு அப்போ எம்ஏடபிள்யூஎஸில் உள்ளவர் நமக்கு டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் நமக்கு வந்திருக்கு, ஸோ நமக்கு வந்து வேலை கிடைக்க நமக்கு வாய்ப்பு இருக்குது டிஎன்பிஎஸ்சியில், அதனால நம்ம எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங் போக வேணாம் அப்படின்னு அவர் ஏதாவது ஒன்று ஒன்று இங்கே இருக்கிறவங்க அங்கே போக மாட்டாங்க, அங்கே இருக்க இங்கே வர மாட்டாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும். ஸோ டிஎன்பிஎஸ்சி எவ்வளோ விரைவாக இந்த ரிசல்ட் வெளியிட்டாங்க இல்லையா, இதே மாதிரி கொஞ்சம் இந்த எக்ஸாமு எக்ஸாம் எழுதுறவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த அடுத்து வரக்கூடிய அந்த கவுன்சிலிங் லிஸ்ட்டை வந்து கொஞ்சம் விரைவாக வெளியிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறது அந்த எக்ஸாமில் மார்க் தான் வெளியிட்டிருக்காங்க, ரிசல்ட்டு. ஸோ அந்த கவுன்சிலிங்க்கு இவங்க டிஎன்பிஎஸ்சி கூப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிஎம்ஏ இப்போ இந்த அறிவிப்பு வெளியான பிறகு அதனுடைய மொத்த ஏஇசி ஏஇ போஸ்ட்டில் முக்கால்வாசி கொஞ்சம் அதிகமான civil தான் இருக்குது, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதனால் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, கொஞ்சம் விரைவாக நம்ம என்ன பண்ணணும், அதை அப்டேட் பண்ணணும் டிஎன்பிஎஸ்சிக்கு. ஸோ அறுநூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால்ஃபர் பண்ணாங்க. அப்புறம் மேற்கொண்டு எழுபத்தி ஆறு போஸ்ட்டை வந்து அவங்க அடிஷ்னலாக ஆட் பண்ணாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எக்ஸ்ட்ரா போஸ்ட் ஆட் பண்ணாங்க. ஸோ அதுக்கடுத்தும் அவங்க லாஸ்ட்டாக பிப்ரவரி பிப்ரவரி பதிமூணாம் தேதியும் ஒரு இதை வந்து அவங்க போஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதிகமான சிவிலில், எலக்ட்ரிக்கலில், மெக்கானிக்கலில் அதிகமான போஸ்ட் இருக்குது இந்த டிஎன்பிஎஸ்சி ஏஇயில். இந்த மாதிரி சூழ்நிலையில் டிஎம்ஏல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ அவங்க இவங்க டிஎன்பிஎஸ்சியில் தேர்வானவங்க எம்ஏடபிள்யூஎஸ்ல தேர்வானாலும் ஒரே ஆள் ரெண்டு ரெண்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணாருன்னா அது யாருக்குமே பயனில்லாமல் போயிடும். அதனால டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும், கொஞ்சம் விரைவாக அவங்களுடைய கவுன்சிலிங்கை வந்து அவங்க யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க ஒன் is த்ரீல அப்படிங்கிற அந்த அறிவிப்பை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்களோ மற்றவங்க நம்ம தேர்வு நமக்கு கிடைக்காது அப்படின்னு விட்டுட்டு அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, எம்ஏடபிள்யூஎஸ்ல தேர்வு ஆனவர் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு நம்ம கவுன்சிலிங்கில் முன்னால் இருக்கோம், ஸோ நமக்கு கிடச்சிரும், அதனால் நம்ம அங்கே போக தேவையில்லை அப்படின்னு ஒரு ஐடியா வரும். அதனால டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம ஒரு மெயில் போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் விரைவாக வந்து உங்களுடைய அடுத்த அந்த ஏஇயோடைய அடுத்த அப்டேட்டை ரிலீஸ் பண்ணுங்கள். கவுன்சிலிங்கில் ஒன் is to three ரேஷியோலையோ இல்லை கவுன்சிலிங்க்கான அழைப்பாணையை நீங்கள் விட் விட்டீங்க அப்படின்னா, யாரெல்லாம் கவுன்சிலிங் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த அழைப்பாணையை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு இதாக இருக்கக்கூடாது, ஒரே ஆள் ரெண்டு போஸ்ட்டை தேர்வு பண்ணக்கூடாது. அப்படி தேர்வு பண்ணிட்டார் அப்படின்னா அது கண்டிப்பாக இன்னொருத்தருடைய போஸ்ட்டை வந்து அது கண்டிப்பாக பாதிக்கும். என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் எம்ஏடபிள்யூஎஸ்ல நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் ஃபஸ்ட்டு எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங்கில் போய் ஒரு போஸ்டிங்கை தேர்வு பண்ணிவிட்டு திரும்ப டிஎன்பிஎஸ்சி போய் ஒரு நீ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க, அந்த ஒரு போஸ்ட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து இந்த இது பண்ணுங்கள். ஏன்னா அவங்களே சொல்லியும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஏன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்க நமக்கு எது பெஸ்ட்டோ அதில் தான் போவாங்க. எல்லாமே அத்தான் இருப்பாங்க, நமக்கு எது பெஸ்ட்டோ அதான் பார்ப்பாங்க. ஸோ தப்பு அவங்களும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு ஒரு முன்னரே இந்த கவுன்சிலிங் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டு வெளியிட்டாங்க அப்படின்னா அதை அடுத்து உள்ளவங்களுக்கு ஒரு அடுத்த இன்டர்வியூ பாதிக்காமல் இருக்கும். அதுதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேலே போஸ்ட்டு அங்கே எம்ஏடபிள்யூஎஸ்ல. அதில் நம்ம பிஇ லெவலில் பார்த்தீங்கன்னா எழுநூறு போஸ்ட்டோ எண்ணூறு போஸ்ட்டோ எழுநூறு எண்ணூறுக்குள்ளே தான் போஸ்ட்டே இருக்குது மொத்தமே. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி ஆனது எப்படி ரிசல்ட்டை விட்டாங்களோ அதே மாதிரி ஒன்னிஸ்ட்டு அடுத்த கட்ட கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டை வெளியிட்டாங்கன்னா அது மிக மிக அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் மெயில் மெயில் போடுங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த விரைவில் கவுன்சிலிங் கவுன்சிலிங்கை வந்து வெளியிடுங்க, அதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ்ல கவுன்சிலிங் அட்டன் பண்ணுன்னா பாதி பேர் இங்கேயும் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது ஒன்று நடக்கும், ஏதாவது ஒரு போஸ்ட்டு வந்து கேன்சல் ஆகும். அப்படி ஒரு போஸ்ட் கேன்சல் ஆச்சு அப்படின்னா அது திரும்ப அடுத்த எக்ஸாம் தான் நீங்கள் அதை கொண்டு போவீங்க, திரும்ப நீங்கள் கவுன்சிலிங்கில் நீங்கள் ஃபில்லப் பண்ண மாட்டீங்க அப்படின்னு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லோரும் மெயில் டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் போடுங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய செக்ரட்டரி திரு கோபால் சுந்தர் சார் ராஜ் சார் வந்து அவங்க வந்த பிறகு நிறைய மாற்றங்கள்லாம் வருது, நிறைய அப்டேட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க இல்லையா? ஸோ நம்ம ஒரு மெயில் போட்டு பார்ப்போம். நானும் மெயில் போடுறேன், நீங்களும் ஒரு மெயில் போடுங்க. மெயில் போட்டுட்டு இந்த மாதிரி மிக கூடிய விரைவில் நீங்கள் வந்து கவுன்சிலிங்கான அடுத்த அப்டேட்டை விடுங்க. எம்ஏடபிள்யூஎஸ் உடைய கவுன்சிலிங்கை பாதிக்காத மாதிரி நீங்கள் நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறையா பேர் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருபத்தி மூணில் நடந்த சர்வேர் ஏ எக்ஸாம் தான். ஃபஸ்ட்டு என்ன ஆகி போயிடுச்சு, எல்லாரும் சர்வேர் எக்ஸாமில் போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அடுத்து ஏஐ எக்ஸாம் வரவுமே இந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டுக்கான அறிவிப்பில் இரநூறு நூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏஇயில் பாஸ் ஆகிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சர்வே சர்வேயில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க. சர்வேராக தேர்வு பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏஇ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஏஇயில் செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண இரநூறு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் ஏஇ கவுன்சிலிங் வந்துட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு, அந்த அந்த நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட போஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில் ஆகிறதுனால அது வேக்கண்ட் காமிக்கலை. வேக்கண்ட் காமிக்காதனால டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கவுன்சிலிங்கில் அதை ஃபில்லப் பண்ணலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய அந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமில் கவுன்சிலிங் வரைக்கும் போய் போஸ்டிங் கிடைக்காம வந்தாங்க. ஒரு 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 கேஸ் போடுறாங்க.
இந்த மாதிரி வழக்கு வழக்கு போடும்போது அந்த கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ணி ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த வேக்கன்சி சும்மா தான் இருக்குது, அந்த வேக்கன்சியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க வந்து கவுன்சிலிங்கில் தேர்வு பண்ணனால அது நில்லு ஃபுல் ஆயிடுச்சு, ஜாயின் ப பண்ணுற பண்ணாததும் அவங்களுடைய இஷ்டம். ஸோ எடுத்தாலே வேக்கண்ட்டுக்கு வேக்கண்ட்டு காமிச்சா தான் அதை வந்து நாங்கள் அடுத்த கவுன்சிலில் ஃபில்அப் பண்ண முடியும். அதை வேக்கண்ட்டு காமிக்கலை, ஸோ அதனால நாங்கள் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த நூற்றி எண்பது போஸ்ட்டுக்குமே யாரும் ஃபில்லப் பண்ணாமல் இப்போ அடுத்த எக்ஸாமில் உள்ள ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ யோசித்து பாருங்கள், கவுன்சிலிங் இப்போ அந்த ஏஇ தேர்வு பண்ணவர் தப்பு அவர் மேலே இல்லை வச்சுக்கிறோம் பொதுவாக. இப்போ அவர் மட்டும் ஏஇனா நம்ம நம்ம மார்க் வந்துச்சு நம்ம நம்ம கிடச்சிரும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருந்து அவர் சர்வேர் எக்ஸாம் கவுன்சிலிங் போகாமல் இருந்தார் அப்படின்னா இன்றைக்கி அந்த போஸ்ட்டு வேற வேற ஒருத்தருக்கு போயிருக்கும், அவருடைய ஃபேமிலி இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கும். ஒருத்தருடைய வேலைவாய்ப்பை தயவுசெய்து கெடுக்காதீங்க. ஸோ எம்ஏடபிள்யூஎஸில் ரிசல்ட்டில் கவுன்சிலிங்கில் உள்ளவங்க நீங்கள் அந்த இது சரி இதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா நீங்கள் எம்ஏடபிள்யூஎஸில் போய் நீங்கள் தேர்வு பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் அங்கேயே அதிலே ஒர்க் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியுடைய கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதீங்க. இல்லை நான் இதே அட்டன் பண்ணுவேன் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இதான் ஒன்றா ஜாயின் பண்ணுவீங்க, அது போயிடும். ஸோ வந்து கன்ஃபார்மாக எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து இதான் ஒன்றா அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஸ் அப்போ கன்ஃபார்மாக எனக்கு கிடைக்கும் எப்படி தெரியும் அப்படின்னா அதுக்கு டிஎன்பிஎஸ்சி ஒரு ப்ராப்பரான ஒரு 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 ஆர்டர் வெளியிட்டு வெளியிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லாருக்கும் நான் சொன்னது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். ஸோ இதை வந்து எனக்கு வந்து காலையில் என்கிட்ட பேசின ஒருத்தர் தான் நான் ஷேர் பண்ணார், இந்த மாதிரி சார் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே நார்மலாகவே மெயில் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி ப்ராப்பராக எம்ஏடபிள்யூஎஸ் மாதிரி டிஎன்பிஎஸ்சி கிடையாது, ரிப்ளை பண்ணுவாங்க. எம்ஏடபிள்யூஎஸ்லாம் என்ன பேசினாலும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க, அது வேஸ்ட்டு. அந்த ஐடியும் வேஸ்ட்டு, அந்த ஃபோன் நம்பரும் வேஸ்ட்டு. அதனால் வந்து நம்ம எம்ஏடபிள்யூஎஸ்ல மெயில் பண்ணாலும் ஒன்றுக்கு ஆகாது. டிஎன்பிஎஸ்சியில் மெயில் பண்ணாலோ இல்லை கால் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள். ஏஇ உடைய கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் விரைவாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதனால அதில் தேர்வு செய்யப்பட்டவங்க எம்ஏடபிள்யூஎஸ்ல கொஞ்சம் போய் கொஞ்சம் போய் அட்டன் பண்ணாமல் இருப்பாங்க, அவங்க செலக்ட் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ எல்லாரும் மெயில் பண்ணுங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு. டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ண பிறகு அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அவங்க ஒருவேளை சரி இது ஓகே நியாயமான கருத்து தான் அப்படின்னு அவங்க விரைவாக வந்து ஒரு லிஸ்ட்டை வெளி வெளியிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வெளியிட்டாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சில் யார் யார் இருக்காங்களோ, ஸோ நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் வெளியிட்டாங்க, லிஸ்ட்டில் வெளியிட்டாங்க, ஸோ நமக்கு கிடச்சிரும், ஆனால் நம்ம இங்கே இங்கே போக வேணாம், இல்லை நம்ம அங்கேயே போய்க்கிறோம், இங்கே போக வேணாம் அப்படின்னு ஏதாவது ஒன்று ஒன்று ஒன்றை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதான் அந்த வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பார்க்குற எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள். Thank you.